ஒரு பெரிய காட்டுல ஒரு புள்ளிமான், ஒரு நரி, ஒரு முயல், இது மூணும் நல்ல நண்பர்களா இருந்துச்சு. இது மூணும் குட்டிகளா இருந்ததுலேந்தே நல்ல நட்பா பழகிக்கிட்டு வந்ததுனால மானுக்கும் முயலுக்கும் அந்த நரி மேல எந்த பயமும் இல்ல. இவங்களோட நட்ப மதிக்கிற மாதிரி அந்த நரியும் மான் குடும்பத்தை சேர்ந்த எந்த மானையும் முயல் குடும்பத்தை சேர்ந்த எந்த முயலையும் வேட்டையாடவே ஆடாது. அதனால அந்த காட்டுல இருந்த எல்லா மான்களும் எல்லா முயல்களும் கூட இந்த ஒரு நரியோட நல்லாவே பழகும். அந்த காட்டுல ஒரு வலிமையான சிறுத்தை இருந்துச்சு. எவ்வளவு மிருகங்களை வேட்டையாடி சாப்பிட்டாலும் அந்த சிறுத்தைக்கு பசி அடங்கின மாதிரியே தெரியாது. நல்லா சாப்பிட்டு வயிறு நிரம்பி இருக்கும்போது கூட அது வேட்டையாடுறத நிறுத்தாது. ஏதாவது ஒரு மிருகம் கண்ணுல பட்டுச்சுன்னா உடனே அந்த மிருகத்தை அடிச்சு போட்டுடும். இப்ப சாப்பிடலன்னா என்ன, இந்த மிருகத்தை நான் நாளைக்கு சாப்பிட்டுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சிறுத்தை யோசிக்கும். சிறுத்தை அதோட உருவத்துக்கு தகுந்த மாதிரி அந்த காட்டுல இருக்கிற பெரிய மிருகங்களை அடிச்சு சாப்பிடுற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா சிறுத்தையோட பேராசையினால அது சின்ன மிருகங்களை கூட விட்டு வைக்காம அடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. இதனால அந்த காட்டுல இருந்த கோழி, முயல், மான்குட்டிகள், வாத்து இதெல்லாம் ரொம்ப கவலையோட இருந்துச்சு. ஒரு நாள் அந்த காட்டுக்கு நடுவுல இருந்த ஒரு மாந்தோப்புல முயல், மான்குட்டி, நரி மூணும் சந்திச்சு ஜாலியா பேசிக்கிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த மான்குட்டி சொல்லிச்சு, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நாளைக்கு வேற காட்டுல இருக்கிற எங்க தாத்தா இந்த காட்டுக்கு வரப்போறாரு. நேத்து தான் எங்க அம்மா இத என்கிட்ட சொன்னாங்க. நான் பிறந்ததுலேந்து இது வரைக்கும் எங்க தாத்தாவை பார்த்ததே இல்ல. அந்த காலத்துல இந்த காட்டுல இருந்த எல்லா மான்களை விடவும் எங்க தாத்தா தான் ரொம்ப வேகமா ஓடுவாராம். அப்ப கூட்டத்துல இருந்த எல்லா மான்களும் தங்களோட குட்டிகளை எங்க தாத்தா மாதிரி ஓடணும் அப்படின்னு சொல்லிதான் ஊக்கப்படுத்துமா. அவ்வளவு புகழோட இருந்த எங்க தாத்தா தான் நாளைக்கு வரப்போறாரு, அவரை எப்படி வரவேற்கிறதுன்னு தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே அந்த முயலுக்கும் நரிக்கும் கூட மான்குட்டியோட தாத்தாவை பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வம் வந்துருச்சு. நாம மூணு பேருமா சேர்ந்து உங்க தாத்தாவுக்கு இந்த மாந்தோப்புல ஒரு வரவேற்பு கொடுத்தா என்ன அப்படின்னு நரி கேட்டுச்சு.
நரியோட யோசனை மான்குட்டிக்கும் முயல் குட்டிக்கும் ரொம்ப பிடிச்சு போனதுனால உடனே வரவேற்புக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாந்தோப்புல காய்ஞ்சு போய் கீழே கிடந்த இலை சருகுகளை எல்லாத்தையும் பெருக்கி மாந்தோப்ப முதல்ல எல்லாம் சுத்தப்படுத்திச்சு. தாத்தாவுக்கு கொடுக்கறதுக்காக அந்த காட்டுல முளைச்சிருந்த இளம் புல்லா பார்த்து பறிச்சுக்கிட்டு வந்து மான்குட்டி ஒரு இடத்துல குமிச்சு வச்சிருந்துச்சு. தாத்தா உக்கார்றதுக்கு ஒரு மேடை, தாத்தாவுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி, இதெல்லாமும் தயாரா இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில எழுந்திருச்சதுலேந்தே இதுங்க மூணும் தாத்தா மான ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்துச்சு. தாத்தா மான் அந்த காட்டுக்குள்ள நுழைஞ்சதுமே அங்க இருந்த ஒரு மரங்கொத்தி கிட்ட மான்கள் கூட்டம் இந்த காட்டுல எந்த இடத்துல இருக்கு, குட்டியா ஒரு புள்ளிமான் ஒரு நரியோட சுத்திக்கிட்டு இருக்குமாமே, அந்த மான் இப்ப எங்க இருக்கு அப்படின்னு கேட்டுச்சு. மரங்கொத்தி சொன்ன வழியில அந்த தாத்தா மான் மாந்தோப்பு இருக்கிற பக்கம் நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனா கொஞ்ச தூரம் நடந்த உடனேயே தாத்தா மான் சிறுத்தையோட கண்ணுல மாட்டிக்கிச்சு. அப்பதான் அந்த சிறுத்தை ஒரு பெரிய காட்டுப்பன்னிய அடிச்சு அத முழுக்க சாப்பிட்டுட்டு படுத்து ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த தாத்தா மானை பார்த்ததும் இந்த மானையும் நாம அடிச்சு போட்டுருவோம், இன்னைக்கு சாப்பிட முடியலன்னா கூட இந்த மானை நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினைச்சு தாத்தா மானை துரத்த ஆரம்பிச்சிச்சு. தாத்தா மானுக்கு ரொம்ப வயசாயிட்டதுனால அதால ரொம்ப வேகமாலாம் ஓட முடியல. கொஞ்ச நேரத்திலேயே அது சிறுத்தை கிட்ட மாட்டிக்கிச்சு. இதையெல்லாம் மரத்திலேந்து அந்த மரங்கொத்தி பாத்துக்கிட்டே இருந்துச்சு. இப்பதானே இந்த தாத்தா மானுக்கு மாந்தோப்புக்கு வழி சொல்லி அனுப்பினோம், பாவம் அதுக்குள்ள அது இப்படி சிறுத்தை கிட்ட போய் மாட்டிக்கிச்சே, இத உடனே மத்த மான்களுக்கு போய் சொல்லணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அது வேகமா பறந்து மாந்தோப்புக்கு வந்துச்சு. மரங்கொத்தி சொன்ன செய்திய கேட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சு மான்குட்டியும் முயலும் நரியும் தாத்தா மான் இருந்த இடத்துக்கு வர்றதுக்குள்ள தாத்தா மான பாதி சாப்பிட்டுட்டு அந்த இடத்துலயே போட்டுட்டு சிறுத்தை போயிடுச்சு. தாத்தா மான் இறந்து போனதுல மான்குட்டி தான் ரொம்ப பாதிக்கப்பட்டுருச்சு. முயலும் நரியும் எவ்வளவோ ஆறுதல் சொல்லியும் மான்குட்டி 2 நாளைக்கு அழுதுகிட்டே இருந்துச்சு. மான்குட்டியோட வருத்தத்தை பார்த்து இந்த சிறுத்தையோட அட்டகாசத்துக்கு எப்படியாவது ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு அந்த நரி நினைச்சிச்சு. ஆனா சிறுத்தை நரிய விட வலிமையான விலங்குங்கிறதுனால அத நேரடியா எதிர்த்து அதோட சண்டை போட்டு சாகடிக்க முடியாது.
என்ன செய்யலான்னு யோசிச்சப்பதான் நரிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அது தன்னோட யோசனைய மான்குட்டிகிட்டையும் முயல்குட்டிகிட்டையும் சொன்னதும் அதுங்களும் நரியோட யோசனைக்கு ஒத்துக்குச்சு. சிறுத்தைய பாக்கறதுக்காக நரி கிளம்பி போச்சு. நரிய பார்த்ததும் சிறுத்தை ரொம்ப ஏளனமா, என்ன நரி இந்த பக்கம் வந்திருக்க? உன்னை பார்த்தா ரொம்ப பசியோட இருக்கிற மாதிரி தெரியுது. நான் சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி ஏதாவது இருந்தா அத சாப்பிடுறதுக்காக இங்க வந்திருக்கியா அப்படின்னு கேட்டுச்சு. உடனே நரி சொல்லிச்சு, ஐய, நீ சாப்பிட்டு போடுற எச்ச சாப்பாடு எனக்கு எதுக்கு? எனக்கு பசிச்சுதுன்னா ஒரு கோழியவோ வாத்தையோ வேட்டையாடிக்கிற அளவுக்கு எனக்கு உடம்புல தெம்பு இருக்கு. நான் உனக்கு வரப்போற ஆபத்தை உன்கிட்ட சொல்லி உன்னை எச்சரிக்கை செய்யலான்னு வந்தேன். ஆனா நீ மத்தவங்கள ரொம்ப ஏளனமா நினைச்சு பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு. உனக்கு என்ன ஆபத்து வரப்போகுதுங்கறத நீயே கண்டுபிடிச்சு முடிஞ்சா அதுலேந்து தப்பிச்சுக்கோ, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேந்து கிளம்ப முயற்சி செஞ்சிச்சு. உடனே சிறுத்தை அதுகிட்ட, என்ன எனக்கு ஆபத்தா? அது என்னங்கறத விவரமா சொல்லிட்டு போ அப்படின்னு கேட்டுச்சு. வேண்டா வெறுப்பா சொல்ற மாதிரி நரி சொல்லிச்சு, 2 நாள் முன்னாடி வேற ஒரு காட்டுலேந்து இந்த காட்டுக்கு ஒரு வயசான மான் வந்திருக்குது. அது மரங்கொத்தி பறவை கிட்ட வழி கேட்டுக்கிட்டு மாந்தோப்புக்கு வர்றதுக்குள்ள நீ அந்த மானை அடிச்சு சாப்பிட்டிருக்கிற. அதனால இந்த காட்டுல இருக்கிற எல்லா மான்களும் உன் மேல பயங்கர கோவத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம நீ சின்ன மிருகங்களை கூட விடாம அடிச்சு சாப்பிடுறதுனால இப்ப மான்களோட முயல்களும் வாத்துகளும் கோழிகளும் கூட சேர்ந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமா சேர்ந்துகிட்டு உன்னை எப்படி ஒழிச்சு கட்டுறதுங்கிற சதி ஆலோசனைக்காக இன்னைக்கு கூட்டமா கூடியிருக்கு. உன்னால முடிஞ்சா அதுங்களோட சதி திட்டத்திலேந்து நீ தப்பிச்சுக்கோ, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்கேந்து கிளம்ப முயற்சி செஞ்சிச்சு. மான்களும் வாத்துகளும் கோழிகளும் சேர்ந்தா கூட தன்னை எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கறது சிறுத்தைக்கு தெரிஞ்சிருந்தாலும், இவ்வளவு விலங்குகளும் ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா திடீர்னு அந்த இடத்துல போய் ஒரு தாக்குதலை நடத்தினா ஒரு 20-30 விலங்குகளையாவது அடிச்சு போட்டுட முடியும். அத வச்சுக்கிட்டு ஒரு மாசத்துக்கு வேண்டிய அளவு சாப்பிடலாம் அப்படிங்கிற பேராசை சிறுத்தைக்கு வந்துச்சு. உடனே அது நரிகிட்ட, நல்ல வேளை நீ எனக்கு நன்மை செய்யறதுக்காகத்தான் இதை என்கிட்ட சொல்லலான்னு வந்திருக்கிற. உன்னை பத்தி புரிஞ்சுக்காம நானும் உன்னை ஏளனமா பேசிட்டேன், என்ன மன்னிச்சிரு. இப்பவே அதுங்க எந்த இடத்துல ஆலோசனை நடத்துதுங்கறத எனக்கு காட்டு அப்படின்னு கேட்டுச்சு.
நரியும், நீ என்னை ஏளனப்படுத்தினாலும் இப்ப நீ திருந்திட்டேங்கறதுனால நான் உனக்கு உதவி செய்யலான்னு முடிவு பண்ணிருக்கேன். ஆனா நான் தான் உனக்கு உதவி செஞ்சேங்கறத எந்த இடத்துலயும் யாருக்கும் நீ காட்டி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிறுத்தை கிட்ட சதி ஆலோசனை நடக்கிற இடத்த காட்டுறதா சொல்லி அத கூட்டிக்கிட்டு அங்கேந்து கிளம்பிச்சு. அந்த காட்டுல ஒரு பெரிய குகையும் அந்த குகைக்கு முன்னாடி ஒரு பெரிய மணல் பரப்பும் இருந்துச்சு. அந்த மணல் பரப்போட இன்னொரு பக்கத்துக்கு நரி சிறுத்தைய கூட்டிக்கிட்டு வந்துச்சு. அந்த இடத்துலேந்து பார்க்கும்போது குகையோட வாசல் பகுதி மட்டும் சிறுத்தைக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. குகையோட வாசல் பகுதியில 7-8 மான்குட்டிகளும் வாத்துகளும் கோழிகளும் நின்னுகிட்டு குகைக்குள்ள பாத்துக்கிட்டு இருக்கிறத சிறுத்தை கவனிச்சிச்சு. குகைக்குள்ள இடமில்லாம தான் இவ்வளவு மான்குட்டிகளும் கோழிகளும் வாத்துகளும் வெளிய நின்னு குகைக்குள்ள நடக்கிற சதி ஆலோசனைய கேட்டுக்கிட்டு இருக்கு. குகைக்குள்ள இடமே இல்லைன்னா குறைஞ்சபட்சம் 40-50 மிருகங்களாவது குகைக்குள்ள இருக்கணும். இன்னைக்கு நமக்கு நல்ல வேட்டைதான், இத விடக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சிறுத்தை அந்த மணல் பரப்ப தாண்டி குகைக்கு போகிறதுக்கு முயற்சி செஞ்சிச்சு. ஆனா மணல் பரப்போட நடு பகுதிக்கு வந்ததும் தன்னோட கால்கள் அந்த மணலுக்குள்ள புதையறத சிறுத்தை உணர்ந்துக்குச்சு. அது ஒரு பெரிய புதை மணல் இருக்கிற மணல் பரப்பு அப்படிங்கறத சிறுத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அது அந்த புதை மணல்ல பாதி முழுகி போயிருந்துச்சு. தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக கையையும் காலையும் அடிச்சுக்கிட்டு அந்த புதை மணல்லேந்து வெளியே வர்றதுக்கு சிறுத்தை முயற்சி பண்ணிச்சு. ஆனா அதால வெளியே வரவே முடியல. அங்க கூடியிருந்த எல்லா மான்களும் கோழிகளும் வாத்துகளும் நரியும் பாத்துக்கிட்டு இருக்கும் போதே சிறுத்தை கொஞ்சம் கொஞ்சமா அந்த மணல் பரப்புல முழுகி மொத்தமா மறைஞ்சு போயிடுச்சு. சிறுத்தைய தந்திரமா அங்க கூட்டிக்கிட்டு வந்து புதை மணல்ல மாட்டி விட்ட நரிய எல்லா மிருகங்களும் ரொம்ப பாராட்டிச்சு.